வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம், மின்சாரம் தயாரிக்கும் துறையிலேருந்து சூப்பரான வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு இப்போது வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு நீங்கள் முதல்ல விண்ணப்பிச்சுன்னா உங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுப்பாங்க. அப்படி ஒரு நிரந்தர அரசு வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கான பணியிடம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழ்நாட்டிலே கொடுப்பாங்க. நீங்கள் முதல்ல விண்ணப்பிச்சாதான், நீங்கள் ரொம்ப லாஸ்ட்டாக விண்ணப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேறு சில ஸ்டேட்டில் போகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் சீக்கிரமாக விண்ணப்பிச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வேலைவாய்ப்புக்கு இன்டர்வியூ எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எழுதி நீங்கள் கிளியர் பண்ணால் மட்டும் போதும். அப்படி ஒரு சூப்பரான வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு என்னென்ன விதமான கேட்டகரியில் வேகன்சி கொடுத்துருக்காங்க, இதுக்கு யாரெல்லாம் எலிஜிபிள், இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு சொல்லி ஃபுல் இன்ஃபர்மேஷனும் ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே கிடைக்கும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த வேலைவாய்ப்புக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இந்த அறிவிப்பு Power Grid Corporation of India லிமிடெட்லேருந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன விதமான போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா சர்வே இன்ஜினியரிங், சர்வேயர், அதுக்கப்புறம் ட்ராக்மேன் சொல்லி மூணு விதமான கேட்டகரியில் உங்களுக்கு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஜாப் ஆஃப் பிளேசிங் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா சவுத்தர்ன் ரீஜனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு, கேரளா, அதுக்கப்புறம் கர்நாடகா மூணு இடத்துல இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி விண்ணப்பிச்சாதான் உங்களுக்கு தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால ஒன்ஸ் உங்களுக்கு விருப்பம் இருக்குன்னா கூடிய விரைவில் இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் விண்ணப்பிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த வேகன்சி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி பேஸ், அதுக்கப்புறம் ரீஜன் வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. ஒன்ஸ் இதெல்லாம் டீட்டெயிலாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதற்கான குவாலிஃபிகேஷன் எடுத்துட்டிங்கன்னா சர்வே இன்ஜினியருக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் ஃபுல் டைம் டிப்ளமோ கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிருக்கணும். அல்லது வந்து பார்த்தீங்கன்னா டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங்கில் முடிச்சிருந்து ஒரு செவன்ட்டி பர்சன்ட் மார்க் வச்சுருந்தா நீங்கள் இதுக்கு எலிஜிபிள் தான், அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரைட்டிங் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் டேர் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவாங்க. இது மூலியமாக மட்டும் தான் கேண்டிடேட் செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கான பேசிக் சேலரின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இருபத்தாயிரம் உங்களுக்கு ஸ்டார்டிங் இருக்கும். அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் வரையும் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கடுத்த போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சர்வேயர் கிரேடு ஃபோர் இந்த கேட்டகரி கொடுத்துருக்காங்க. இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டூ ரெண்டு வருஷம் ஐடிஐ கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிலவெண்ட்டான ட்ரேடில் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா பிஇ, பிடெக்கு, டிப்ளமோ வந்து பார்த்தீங்கன்னா ரிலவெண்ட்டான ட்ரேடில் நீங்கள் முடிச்சிங்கன்னா இதுக்கு நீங்கள் எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் சேலரி இருபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து எண்பத்தஞ்சாயிரம் வரையும் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கடுத்த போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிராக்மேன் கிரேடு ஃபோர் இந்த கேட்டகரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐடிஐயில் வந்து ரெண்டு வருஷம் ஃபுல் டைம் கோர்ஸ் முடிச்சிருந்தா மட்டும்தான் இதுக்கு நீங்கள் எலிஜிபிள் அப்ளை பண்ண முடியும். அப்படி இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா பிஇ, பிடெக் இது இல்லாமல் நீங்கள் முடிச்சிருந்தீங்கன்னா இதுக்கு நீங்கள் எலிஜிபிள் தான் விண்ணப்பிச்சுக்கலாம். இதுக்கான பேசிக் சேலரி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து எண்பத்தஞ்சாயிரம் வரையும் உங்களுக்கு கொடுக்குறாங்க.
ஒன்ஸ் இந்த வேலைவாய்ப்புக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஆன்லைனில் அப்ளை பண்ணுற வெப் அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் கீழே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த வெப் அட்ரஸ் மூலியமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். இதை கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இதான் அந்த வெப் அட்ரஸ். இது மூலியமாக தான் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். ஆன்லைனில் அப்ளை பண்ண லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். விருப்பமும் தகுதி இருக்குங்க இந்த வேலைவாய்ப்புக்கு கூடிய விரைவில் அப்ளை பண்ணிருங்க. ஒன்ஸ் இது அப்ளை பண்ணதுக்கப்புறம் நீங்கள் பேமெண்ட் பண்ணுறதுக்கு தனியாக ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க. இந்த லிங்க் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்கள் அப்ளிகேஷன் நம்பர் எல்லாமே கொடுத்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கான நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது என்னென்ன டாக்குமெண்ட் இருக்கும், எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஒன்ஸ் இதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. வேறு எதுவும் இதை பற்றி உங்கள் டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நான் கிளியர் பண்ணி தரேன். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோ சந்திக்கலாம். Thank you and bye bye friends.